குன்றத்தூர் முருகப்பெருமான். இந்த கோவில் தென் தணிகை மலை என அழைக்கப்படுகிறது. திருத்தணி செல்ல முடியாதவர்கள் இந்த குன்றத்தூர் முருகனை வணங்கலாம். இக்கோவில் சென்னை தாம்பரத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் பல்லாவரத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதற்கேற்ப காரைக்குடி அருகே குன்றக்குடியில் ஒரு சிறிய குன்றில் முருகப்பெருமான் காட்சி தருவது போல இங்கும் சிறிய குன்றில் முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அடிவாரத்திலிருந்து சில படிகள் ஏறிச் சென்றாலே குன்றத்தூர் முருகனை மனமாற தரிசிக்கலாம். கோவிலில் உள்ள முருகனை பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் வணங்கியுள்ளார். அதனால் சேக்கிழாருக்கு இங்கு தனிச்சந்நிதி உள்ளது. திருப்போரூரில் தார்காசுரன் என்ற அரக்கனை வதம் செய்த முருகன் திருத்தணி செல்லும் வழியில் இந்த இடத்தில் ஒரு சிவலிங்கம் செய்து வழிபட்டாராம். அந்த சிவலிங்கம் மலையடிவாரத்தில் கந்தலீஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கின்றார். பொதுவாக கந்த கடவுளான முருகன் நம் குலதெய்வம் போன்றவர். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் நம்மை ஓடி வந்து முதலில் காப்பது நம் குலதெய்வம்தான் என்பது நம்பிக்கை. அதனால்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் குலதெய்வ வழிபாட்டை முன்னிறுத்துகிறார்கள். முருகப்பெருமானும் ஒவ்வொரு மக்களுக்கும் குலதெய்வம் போன்றவர்தான். அவரை நம்பிய பக்தர்கள் யாரையும் கண்கலங்க விடமாட்டார். அவரின் கர்மாவை களைய பாடுபடுவார். சிறந்த முறையில் வழிகாட்டுவார். அவரின் கருணையினால் பயனடைந்த பயனாளர்கள் இந்த பூமியில் அதிகம். அப்படியொரு முருகன் தான் இந்த குன்றத்தூர் முருகன். இங்கு வந்து வணங்கும் பக்தர்கள் அனைவருக்கும் சகல தடைகளையும் விலக்கி நலத்தையும் வளத்தையும் கொடுக்கிறார் முருகன். சில வருடம் முன்பு இப்பகுதியைச் சேர்ந்த விவேகானந்தன் என்ற பக்தர் 65 லட்சம் செலவில் ஒரு சேவற்கொடியை செய்து இந்த முருகனுக்கு வழங்கியுள்ளார். இவ்வளவு செலவு செய்து முருகனுக்கு காணிக்கையாக இதை செலுத்த ஒரு காரணம் இருக்கும் தானே? ஆம், விவேகானந்தன் சிறுவயதில் இருந்து தனது தந்தையுடன் இந்த கோவிலுக்கு வந்து வணங்குவதை வழக்கமாக வைத்து இருந்திருக்கிறார். அப்போது அவரது குடும்பம் ஏழ்மை நிலையில் இருந்திருக்கிறது. மேலும் தொழிலில் போட்டி, பொறாமை, அவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் என பல்வேறு துன்பங்கள் வந்து வாட்டிய நிலையில் இந்த கோவில் முருகனையே சரணடைந்து தனது பிரச்சனைகளை கூறுவாராம். அப்படியாக இங்குள்ள முருகப்பெருமானே அவருடைய துயர அனைத்தையும் துடைத்ததாக அவர் கூறுகிறார். அதனால்தான் இந்த சேவற்கொடியை காணிக்கையாக வழங்கியிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். முருகப்பெருமானின் அருள் இருந்தால் வாழ்வில் சகலத்தையும் ஜெயிக்கலாம். இதுபோல முருகப்பெருமானின் அருள் கூறும் கதைகளை புராணங்களிலும் சினிமாக்களிலும் வரலாறுகளிலும் நீங்கள் பார்த்திருக்கலாம். இதுபோல விஷயங்களை முருகப்பெருமான் கலியுகத்தில் எல்லா பக்தர்களிடமும் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். இதுபோல நல்ல விஷயங்களை தன்னை நம்பும் பக்தர்களுக்காக முருகப்பெருமான் கலியுகத்தில் அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து அவரை நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் செய்து வைத்து கொண்டுதான் இருக்கிறார். முருகப்பெருமானின் அருள் இருந்தால் வாழ்வில் சகலத்தையும் ஜெயிக்கலாம், தீயவைகளை ஓடவிடலாம் என்பது பலரது நம்பிக்கை. அந்த அடிப்படையில் இந்த குன்றத்தூர் முருகன் அனைத்து தீயவைகளையும் ஓடவிட்டு வாழ்வில் சகலத்தையும் எல்லோருக்கும் கொடுத்து அவர்களை வாழ்வில் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்கிறார். குன்றத்தூர் முருகனை வணங்கினால் வாழ்வில் குறைகள் அகலும். நீண்ட ஆயுளையும் நல் ஞானத்தையும் குன்றாத செல்வ வளத்தையும் இந்த குன்றத்தூர் முருகன் தருவான் என்பது நம்பிக்கை. சென்னை வருபவர்கள் அவசியம் இந்த குன்றத்தூர் முருகனை வந்து வணங்கிச் செல்ல மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்லா இருக்கு.